யாழ்ப்பாணம் அரசடியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சூரிச், யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் சுவிஸ் சூரிச்சை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவானந்தம் தம்பு அவர்கள் 21/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை நாகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி அவர்களின் அன்பு கணவரும், அருண் பிரசாத் அருள்நாத் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காயத்ரி அவர்களின் பாசமிகு மாமனாரும், தியாரா, ரியா, அவாயா, சீதா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான தியாகராஜா, பராபாரி பூபதி, சிவலிங்கம், வள்ளியம்மை பாப்பா மற்றும் சிவபாதம் பரமானந்தம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.